காங்கிரசுக்கு நிதியளித்தவர்களின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். பெங்களூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக எப்படி பணம் சம்பாதித்தது என்பது அம்பலமாகியுள்ளது என்றார். பாஜகவுக்கு நிதி அளித்தவர்களில் பலர் அமலாக்கத்துறை அல்லது வருமான வரித்துறை வழக்கில் உள்ளவர்கள் என்ற கார்கே, நன்கொடை அளிக்குமாறு மோடியும் அவரது கட்சியும் அழுத்தம் கொடுப்பதாக குற்றம் சாட்டினார். ஆனால் காங்கிரசுக்கு பணம் வழங்கியவர்களின் வங்கிக் கணக்குகள் மட்டும் முடக்கப்பட்டுள்ளதாகவும், முன்னூறு கோடி ரூபாய் பணம் முடக்கப்பட்டுள்ள நிலையில் எப்படி தேர்தலுக்கு செல்ல முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். அதே நேரத்தில் பாஜகவிடம் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமாக உள்ள வங்கிக் கணக்குகள் செயல்பாட்டில் உள்ளதாகவும், இதை கட்டாயம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும், நன்கொடை அளித்தவர்களின் கணக்குகளும் முடக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.